ஹாய் தமிழக வெற்றி கழக தொண்டர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு கருத்து கணிப்பு. ஆஹ், தளபதி விஜய் சாரின் தல- தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான் முதலமைச்சர் ஆக போறாரு. இதை வந்து பாரு அதிகமான பெண்கள் தான் அந்த மாநாட்டில் பங்கேற்க போறாங்க. அது என்னடா மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு வந்து கனெக்ட் பண்றாங்க விருதுநகர்ல. ஸோ விருதுநகர்ல வந்து விக்கிரவாண்டி சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. தளபதி விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் மாநாடு. ஸோ இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குடைச்சல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. தாண்டி வந்து பாரு அதிகமான பங்கேற்பாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இப்போ அதிகமாக பங்கேற்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர் சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி இருபது நானூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி தமிழ் விஜய் சார் மாஸ் காட்டியிருப்பாப்ல. ஸோ அதிகமான ரசிகர்கள் பட்டாளத்தோட இப்போ வந்து நம்ம தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க போறார் தளபதி விஜய் சார். ஸோ நீங்கள் வந்து இதை பற்றி உங்களுக்கு தந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நிறைய வீடியோஸ்க்கு வந்து நாங்களும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.